கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
மட்டக்களப்பு மண்முனை தெற்கு உள்ளிட்ட கெவிலியாமடு பகுதியில் கால்நடைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள மேய்ச்சல் நிலங்களுக்குள் அத்துமீறி நுழைந்து விவசாயத்தில் ஈடுபட்டுள்ள சிங்கள குடும்பங்களுக்கு நிரந்தரமாக அந்த காணிகளை பகிர்ந்தளிக்க மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் தலைமை பிக்குவான அம்பிட்டிய சுமணரத்ன தேர உள்ளிட்ட பௌத்த பிக்குகள் சிலர் மேற்கொண்ட முயற்சிகளை கெவிலியாமடு கிராம உத்தியோகஸ்தர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த சுமணரத்ன தேரர் கெவிலியாமடு கிராம சேவகரை தகாத வார்த்தைகளினால் திட்டி தீர்த்ததுடன் தமிழர்கள் அனைவரும் புலிகள் என்று அடையாளப்படுத்தி கொலை அச்சுறுத்தலும் விடுத்திருந்தார். மங்களராமிய விகாராதிபதியின் இந்த இனவாத செயற்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது மங்களராமிய விகாராதிபதி மதகுரு என்ற போர்வையில் அடாவடித்தனங்களில் ஈடுபடுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டினர்.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய முன்னாள் பிரதேச செயலாளர் அவர்களையும் இந்த இடத்திலே இந்த பிரதேச காரியாலயத்தில் வந்து அவதூறாக பேசி தாக்கிய சம்பவம், அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்னொரு பல செயற்பாடுகளை, அதாவது போலீஸ் அதிகாரிகளை கூட இவர் தாக்க முற்பட்டு அவமானப்படுத்தி பேசக்கூடாத வார்த்தைகளை பேசி இன்று இவர் ஒரு மதகுரு என்ற போர்வையிலே அடாவடித்தனங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி ஏனைய மதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏனைய குருமார்களாக, அதாவது இந்து குருமார்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ குருமார்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எவ்வளவோ பக்குவமாகவும் கண்ணியமாகவும் அவருடைய மதத்தினை போதிக்கின்ற மதகுருவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவர் ஒரு காட்டுமிராண்டித்தனமாக ஒரு இன சுத்திகரிப்பினை செயற்பட இன சுத்திகரிப்பினை மேற்கொண்டிருக்கின்றார் என்பது உண்மையிலே மனவேதனை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது.
இந்த நிலையில் அரசு அதிகாரிகளை தகாத வார்த்தைகளினால் தூசித்த மங்களராமிய விகாராதிபதியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வியாழேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
முதல் தூசணம் சொல்பவர்களின் வரிசையில் இந்த பிக்கு தான் முதலாக இருப்பார் நினைக்கின்றேன். அவ்வளவு மோசமான வார்த்தைகளை பேசி பேசி தமிழர்கள் புலிகள் என்ற அடையாளம் புகாரெல்லாம் கீழ்த்தரமாக கூறிய இந்த பிக்கு தொடர்பாக நாங்கள் உடனடியான சம்பவத்தை அறிந்த தினத்திலிருந்து வேடிக்கை பார்க்காமல் நாங்களும் முடிந்த அளவு எங்களுடைய நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நாட்டினுடைய எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அறிவித்தது மாத்திரமல்ல, அத்துடன் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள், பிரதமர் அவர்கள், புத்த சாசன அமைப்பு, போலீஸ் அதி போலீஸ் போலீஸ் மா அதிபர் உட்பட அனைவருக்கும் அறிவிக்கின்ற வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த புத்த பிக்குவை உடனடியாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் அகற்ற வேண்டும்.
வர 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 நிப்பாட்டுங்க. நீங்கள் அறிவிச்சேன்னு சொல்கிறீங்க.
நாங்கள் இந்த குறிப்பிட்ட போலீஸ் மா அதிபர் உட்பட பலருக்கு விஷயங்களை நாங்கள் அறிய கொடுத்திருக்கிறோம்.
இதேவேளை மட்டக்களப்பு மங்களராமிய விகாரையின் தலைமை பிக்குவான அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு எதிராக கடந்த காலங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள போதிலும் எந்தவொரு சட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவித்தார்.
பட்டிப்பளை பிரதேச செயலாளர் அவர்களுக்கு எதிராக அவர் அத்துமீறி காரியாலயத்திலே நுழைந்து அவரை தாக்க முற்பட்டார். இது தொடர்பாக நாங்கள் ஒரு வழக்கு கூட தாக்கல் செய்திருக்கின்றோம். அவ்வாறான ஒரு நிலையில் அவருக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் இன்று இருக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. இப்பொழுது நல்லாட்சி என்கின்ற ஒரு வசனம் பாவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த நல்லாட்சி ஊடாக நல்லாட்சி அரசாங்கத்திலும் இவ்வாறான காவி உடை தரித்த இராணுவ தளபதி போன்று செயற்படுகின்ற மிகவும் கீழ்த்தரமான பௌத்த மதத்துக்கு அவமான சின்னமாக இருக்கின்ற இந்த புத்தபிக்கு அவர்களை இந்த மட்டக்களப்பு மண்ணிலே இருந்து வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும். பௌத்த துறவி பௌத்த மதத்தை விட்டுவிட்டு காணி அபகரிப்பதும் நில அபகரிப்பு செய்வதும் தமிழினத்துக்கு எதிராக மிகவும் கேவலமான வார்த்தை பிரயோகங்களை தொடர்ச்சியாக செய்வதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிகழ்வுகளே எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கிழக்கு மாகாண சபையின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என்று நாங்கள் பலர் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான நடவடிக்கை தமிழ் நல்லாட்சி அரசாங்கம் எடுக்க தவறுமாக இருந்தால் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை இன்னும் மட்டக்களப்பு நகரிலும் நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம் என்பதை நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இதேவேளை அரசு அதிகாரிகளை தாக்க முற்பட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கைது செய்யப்பட வேண்டியவர் என கிழக்கு மாகாண விவசாய அமைச்சர் தெரிவித்தார்.
இவ்வாறு இனங்களை தூசிக்கின்ற வகையிலேயும் ஒரு அரசு அதிகாரிகளை தாக்கக்கூடிய விதத்திலேயும் ஒருவர் நடக்கின்ற பொழுது அவர் உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டியவர் அந்த போலீஸ் அதிகாரிகள். அவ்வாறு அவர் கைது செய்யப்படாமல் விட்டிருப்ப என்ற நிகழ்வு மிகவும் சட்டத்துக்கு முரணானது. எனவே அவருக்கு எதிராக மேண்டமஸ், ரிட் ஆஃப் மேண்டமஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளலாமா என்கின்ற யோசனையும் இப்பொழுது இருக்கிறது. அதாவது செய் என்னும் ஆணை, இது தொடர்பாகவும் நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம்.
கெவிலியாமடு கிராம சேவகர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளை பார்த்து உனது அம்மாவின் காணியா அப்பாவின் காணியா என வினவிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரரின் வினாக்களுக்கு
ඇයි? තොගේ අම්මගේ ඉඩම්ද? තොගේ අප්පගේ ඉඩම්ද? යකෝ අහිංසක ඉන්න වද දෙන්න එපා. තොපි කොටි වෙලා වෙඩි තිබ්බා.
அதே மாதிரியான வினாவை கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் ஞானமுத்து கிருஷ்ணபிள்ளை வினவியுள்ளார்.
அவர் அந்த கிராம சேவை உத்தியோகத்தரிடம் கேட்டிருந்தார், இது உங்களுடைய அப்பாவோட காணியா அம்மாவோட காணியா என்று கேட்டிருந்தார். நான் அவரிடத்தில் கேட்க விரும்புகின்றேன், அந்த பித்த புத்த பிக்குவிடம் கேட்க விரும்புகின்றேன், இது புத்த பிக்குவின் அப்பாவின் காணியா அம்மாவின் காணியா அல்லது சிங்கள இனத்தின் காணியா? நாங்கள் வந்தேறு குடி அல்ல, இந்த நாட்டின் ஆதிக்குடி மக்கள்.
ஆகவே எங்களிடத்தில் இந்த காணி யாருடைய காணி, அப்பாவுடைய காணியா அம்மாவுடைய காணியான்னு கேட்பதற்கு அந்த புத்த பிக்குக்கு என்ன அருகதை இருக்கின்றது?
இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் இறுதியில் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோரிடம் கையளிப்பதற்கான மகஜர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனால் கையளிக்கப்பட்டது.